இன்றைய புனிதர் ஜனவரி 2 செசாரியா நகர புனித ஃபாசில் ஆயர், ஒப்புரவாளர் மற்றும் மறைவல்லுநர். பிறப்பு கிபி 329 அல்லது 330, செசாரியா, கப்படோசியா. இறப்பு ஜனவரி 2 373 9, செசாரியா, கப்படோசியா. பாதுகாவல் ரஷ்யா, கப்படோசியா, துருக்கி துறவிகள், மருத்துவமனை நிர்வாகிகள், கல்வி, பேயோட்டுதல், திருவழிப்பாட்டார்கள். செசரியா நகர ஃபாசில் அல்லது புனித பெரிய ஃபாசில் தற்கால துருக்கியில் ஆசியா மைனரில் உள்ள கப்படோசியா செசாரியா நகரின் கிரேக்க கிறிஸ்தவ ஆயராவார். இவர் தம் சமகால கிறிஸ்தவ இறையில் செல்வாக்கு மிக்கவராக விளங்கினார். நைசின் விசுவாச அறிக்கையினை ஆதரித்து ஆரியன் இன கொள்கைகளை எதிர்த்தார். அப்பல்லோனரிசு திரிபு கொள்கையினை இவர் பின்பற்றினார். இவர் தனது அரசியல் மற்றும் இறையியல் நம்பிக்கைகளை சமநிலையில் வைக்கும் திறன் மிக்கவராயிருந்ததால் இவர் நைசின் விசுவாச அறிக்கையின் குறிக்கத்தக்க ஆதரவாளரானார். இறையியல் மட்டுமல்லாது ஏழை எளியோருக்கு உதவுவதிலும் இவர் புகழ் பெற்றார். இவர் துறவு மடங்களுக்கு அளித்த வழிகாட்டுதல்கள் துறவியரின் கூட்டு வாழ்க்கை, வழிபாட்டு, மன்றாட்டு மற்றும் உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் அளித்தது. ஆதலால் இவர் கிழக்கிந்திய கிறிஸ்தவ துறவரத்தின் முன்னோடியாக கருதப்படுகின்றார். கிழக்கு மற்றும் மேற்கத்திய கிறிஸ்தவம் இவரை புனிதர் என ஏற்கின்றன. ஃபாசில், நசியான்சஸ் கிரகோரி மற்றும் நிஸ்ஸா கிரகோரி ஆகியோர் கூட்டாக கப்படோசியா தந்தையர்கள் என அழைக்கப்படுகின்றனர். சில வேளைகளில் பரலோக ரகசியங்களை வெளிப்படுத்துபவர் என பொருள்படும் அடைமொழியிட்டு இவரை அழைக்கப்படுகின்றன. ஃபாசில் கப்படோசியாவின் செசரா மசாகா நகரில் கல்வி கற்றார். இவர் கல்வி கற்கும் காலத்திலேயே நசியான்சஸ் நகர புனித கிரகோரியை சந்தித்தார். இவர்கள் இருவரும் வாழ்நாள் நண்பர்களாயினர். மேல் படிப்புக்காக கான்ஸ்டாண்டினோபிள் சென்ற நண்பர்கள் இருவரும் ஏதென்ஸ் நகரில் 6 வருடங்கள் தங்கியிருந்து கல்வி கற்றனர். கிபி 356ஆம் ஆண்டு ஏதென்ஸ் நகரை விட்டு கிளம்பிய ஃபாசில் சிரியா மற்றும் எகிப்து நாடுகளில் பயணித்தார். பின்னர் செசேரா பகுதி திரும்பிய இவர் வழக்குரைஞராக பணியாற்றும்படி சொல்லாட்சி மற்றும் அணி இலக்கணம் கற்பித்தார். ஆயிரம் துறவியருமான யூஸ்டாதியஸ் செபாஸ்ட் என்பவரை சந்தித்த பின் ஃபாசில் வாழ்க்கை தீவிரமாக மாறியது. சட்டம் மற்றும் கற்பிக்கும் பணியை விட்ட ஃபாசில் ஆன்மீக வாழ்க்கையில் நுழைந்தார். பாலஸ்தீனம், எகிப்து, சிரியா மற்றும் மெசபடோமியா ஆகிய நாடுகளில் பயணித்து துறவரம் கற்றார். கத்தோலிக்க திருச்சபையின் மறைவல்லுநர் என கருதப்படும் இவர் தமது இறுதி காலத்தில் கல்லீரல் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார்.
கிபி 379ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அல்லது இரண்டாம் நாள் இவர் மரித்தார்.